இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மற்ற துறைகளை காட்டிலும் கோடிகளில் புரளக்கூடிய துறைனா அது சினிமா துறை தான். கொஞ்சம் பிரபலமாகிட்டா போதும், பணம் குவிந்து போகுது. சொகுசு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. கஷ்டப்படுறாங்க அதனால வாழறாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு சொல்லலை, விவசாயி கூட தான் கஷ்டப்படுறாங்க. இந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிக்க முடியுதா? இல்லை இல்லை. அந்த மாதிரி சினிமா துறையில் பணம் குவிந்து கிடக்கக்கூடிய, பணம் குவிந்து கோடிகளில் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடிய ஐந்து பிரபல தமிழ் நடிகைகள் இருக்காங்க. அவங்க யார் யாரு, அவங்க கிட்ட எப்படி இவ்வளவு பணம் சேர்ந்தது, அவங்க எவ்வளவு பணம் வச்சிருக்காங்க, எப்படி ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழறாங்க அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகை Trisha அவர்கள். இயக்குனர் பிரவீன் காந்தி இயக்கத்தில் நடிகர் பிரசாந்த் சிம்ரன் நடித்த ஜோடி அப்படின்ற படத்தில் தோழியாக வந்து போனவங்க தான் இந்த Trisha அவர்கள். ஜோடியாக வந்து போன அவங்கள இன்றைக்கு தமிழ் சினிமாவே உற்று பார்த்து கொண்டிருக்கின்றது. தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகையாக மாறியிருக்காங்க Trisha அவர்கள். இயக்குனர் அமீர் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் சூர்யா, லைலா இவர்கள் நடித்த மௌனம் பேசியது படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானாங்க நடிகை Trisha அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து மூன்றாம் ஆண்டு மே மாதம் நான்காம் தேதி சென்னையில் கிருஷ்ணன் மற்றும் உமா தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவங்க தான் Trisha அவர்கள். இவங்களுக்கு தற்போது நாற்பத்தொன்று வயதாகின்றது. எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு படத்துல எப்படி கியூட்டா இருந்தாங்களோ அதே போலதான் இந்த நாற்பத்தி ஒன்றாவது வயதுலையும் செம்ம அழகா சிங்கிளா வாழ்ந்துட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல தளபதி Vijay அவர்களுக்கு ஜோடியாக நடிக்க நாலு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க Trisha அவர்கள். Trisha அவர்கள் ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து தற்போது ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கக்கூடிய Trisha அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு அப்படின்றது மலைக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. குறிப்பாக தற்போது ஒரு படத்திற்கு நான்கிலிருந்து பத்து கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. நடிகர் Kamal haasan அவர்களுடைய தக் லைஃப் மற்றும் சிரஞ்சீவியின் விஸ்வம்பரா அப்படின்ற படங்கள்ல நடிக்க கிட்டத்தட்ட ஆறிலிருந்து எட்டு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஒரு மாசத்துல அறுபது லட்சம் ரூபாய் அளவுக்கும் ஒரு வருடத்துல ஒன்பது கோடி ரூபாய் வரைக்கும் Trisha அவர்கள் விளம்பரங்கள், சினிமா படங்கள் மூலமாக சம்பாதித்துட்டு இருக்காங்க. நடிகை Trisha அவர்களுக்கு சொந்தமாக சென்னையில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு பங்களா ஒன்றும் இருக்கின்றது. அவங்களுடைய அம்மா மற்றும் பாட்டியுடன் அந்த வீட்டில்தான் தற்போது Trisha அவர்கள் வசித்து வருகிறார். பல ரியல் எஸ்டேட் சொத்துக்கள்லையும் அவர் பெரிய அளவில் முதலீடு செய்திருக்கின்றார். கோடிக்கணக்கில் சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய நடிகை Trisha அவர்கள் கார் மீதும் கொஞ்சம் பிரியம் கொண்டவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் எவோக், அறுபத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மெர்சிடஸ் பென்ஸ் இ கிளாஸ் மற்றும் நாற்பது லட்சம் மதிப்பிலான பி எம் டபிள்யூ கார்களையும் Trisha அவர்கள் வைத்திருக்கின்றார். ஆடம்பர பங்களாக்கள், விளம்பரங்கள் மூலம் பணம், ஒரு படத்திற்கு கிட்டத்தட்ட ஆறிலிருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம், விளம்பரங்கள் மூலம் ஏகப்பட்ட வருமானம், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு அப்படின்னுட்டு Trisha அவர்கள் ஒரு சொகுசு வாழ்க்கையையே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க கிட்ட தற்போது கிட்டத்தட்ட நூற்று பத்து கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகை Samantha அவர்கள். நடிகை Samantha அவர்கள் தற்போது இந்தி திரையுலகம் வரை கொடிகட்டி பறந்து கொண்டிருக்காங்க. இருந்தாலும் இவங்க பிறந்து வளர்ந்தது சென்னையில் பல்லாவரம் எனும் பகுதியில தான். இதனை அவங்க பலமுறை பெருமையாக சொல்லியிருக்காங்க. சினிமாவில் வாய்ப்பு தேடி பல கம்பெனிகள்ல ஏறி இறங்கிய போதும் கிடைக்கும் வாய்ப்பில் நடிக்க நினைக்காம தரமான படத்தில் நடிக்க வேண்டும் என காத்திருந்து இயக்குனர் கௌதம் மேனன் இயக்கத்துல உருவான தெலுங்கு படமான ஏ மாயா சேசாவே அப்படின்ற படத்துல நடித்தாங்க. இந்த படம் தமிழில் Simbu Trisha நடிப்பில் வெளியான விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்ற பெயர்ல வெளியானது. இந்த படத்தில் Samantha மற்றும் நாக சைதன்யா இருவரும் சிறப்பு தோற்றத்துல நடித்திருந்தாங்க. அதன் பிறகு, அதாவது தெலுங்கு திரையுலகில் நடித்ததற்கு பிறகு இவங்களுக்கு தமிழிலும் பட வாய்ப்புகள் வர ஆரம்பித்தது. அதன்படிதான் பிரபல நடிகர் முரளியின் மகனான அதர்வாவுக்கு ஜோடியாக பானா காத்தாடி என்ற திரைப்படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானாங்க Samantha அவர்கள். ஆரம்பத்துல தன்னை தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்தி கொள்ள சற்று தடுமாறினாலும் அதன் பிறகு Vijay க்கு ஜோடியாக கத்தி, தெறி, மெர்சல் என மூன்று ஹிட் படங்களை நடித்தாங்க. Vijay மட்டுமில்ல, தனுஷ், சிவகார்த்திகேயன், சூர்யா, விஷால், Vijay சேதுபதி என்று முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து மிக பெரும் இடத்துக்கு உயர்ந்தாங்க நடிகை Samantha அவர்கள். இப்படி கஷ்டப்பட்டு வந்து ஆனா குறுகிய காலத்திலேயே பல மடங்கு உயர்ந்து தற்போது மிக பெரும் அளவுல ஒரு சொகுசு வாழ்க்கையையே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நடிகை Samantha அவர்கள் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடிகர் நாக சைதன்யா அவர்களை திருமணம் செய்து கொண்டாங்க. அதன் பிறகு சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்துட்டாங்க. பிரியும் பொழுது இவங்களுக்கு கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் ஜீவனாம்சமாக தருவதற்கு நாக அர்ஜுனாவினுடைய குடும்பம் முன் வந்தாங்க. ஆனா அதையெல்லாம் வேண்டாம் அப்படின்னுட்டு ஒதுக்கி தள்ளிட்டாங்க Samantha அவர்கள். சரி, Samantha அவர்கள்கிட்ட தற்போது எவ்வளவு சொத்து இருக்கு? இருநூறு கோடி ரூபாயை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுவதற்கான காரணம் என்ன? சொகுசு வாழ்க்கையை இவங்க தற்போது வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நடிப்பதற்கு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் அளவிற்கு சம்பளமாக வாங்கிட்டு இருக்காங்க Samantha அவர்கள். நடிகை Samantha அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில மட்டுமில்ல, மும்பை, ஹைதராபாத் போன்ற இடங்கள்லையும் சொகுசு பங்களாக்கள் இருக்கின்றது. குறிப்பாக ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய இவங்களுடைய வீடு பல கோடி மதிப்பு கொண்டது. கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டில் ஹைதராபாத்தில் இருக்காங்க. இதை தவிர ஐந்து சொகுசு கார்களை வச்சிருக்காங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள Land Rover Range Rover Vogue காரையும், ஒன்று புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போர்ஷ் கேமன் ஜிடிஎஸ் காரையும், எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜாகுவார் எக்ஸ்எஃப் காரையும், மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்புள்ள Mercedes Benz G sixty three A M G காரையும் மற்றும் எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அவுடி காரையும், ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பிஎம்டபிள்யூ செவன் சீரிஸ் போன்ற விலை உயர்ந்த கார்களை வைத்திருக்கின்றார் Samantha அவர்கள். சினிமாவை தாண்டி பிசினஸ்லையும் ஆர்வம் காட்டக்கூடிய Samantha அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் சாகி என்ற ஆடை நிறுவனம் ஒன்றையும் நடத்திட்டு இருக்காங்க. அதே போல மழலை பள்ளி ஒன்றையும் நடத்திட்டு இருக்காங்க. இதன் மூலமாகவும் கோடிக்கணக்கில் வருமானம் வருகின்றது. Samantha வுடைய சொத்துக்கள் அப்படின்ட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட விளம்பரங்கள் மூலமாகவும் அவங்களுக்கு ஆண்டில் ஒரு ஆண்டில் பத்து கோடி ரூபாய்க்கு மேல வருகின்றதாம். இப்படி விளம்பரங்கள், படங்கள், ஆடம்பர பங்களாக்கள் மற்றும் ஆடை நிறுவனம் அப்படின்னுட்டு பல வழிகள்லையும் பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது Samantha வுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கின்றது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதனால தான் சொகுசு வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அடுத்து இந்த வரிசையில மூன்றாவதா நாம பார்க்க போறது நடிகை அனுஷ்கா செட்டி அவர்கள். தமிழ் திரையுலகில் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்திருப்பவங்க தான் அனுஷ்கா ஷெட்டி அவர்கள். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடிகர் மாதவனுடன் இணைந்து இவங்க நடித்த ரெண்டு அப்படின்ற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதன் பிறகு வரலாறு காணாத அளவிற்கு உச்சத்தை தொட்டிருக்காங்க. தமிழில் எண்ணற்ற படங்கள்ல நடித்திருக்காங்க. Vijay, Ajith, சூர்யா, விக்ரம், கார்த்தி அப்படின்னுட்டு முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து இவங்க நடித்த அனைத்து படங்களுமே வேற லெவல் ஹிட் படங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் மற்றும் தெலுங்கில் வெளியான திரைப்படம் தான் பாகுபலி ஒன்று மற்றும் இரண்டு. இந்த படங்கள்ல தேவசேனா கதாபாத்திரத்துல ரொம்பவே அசத்தலாக நடித்திருப்பாங்க அனுஷ்கா அவர்கள். பாகுபலி படத்தின் மூலமாக அழகே பொறாமைப்படும் பேரழகாக ஒவ்வொரு மக்களின் மனதிலும் இடம் பிடித்திருக்காங்க அனுஷ்கா அவர்கள். இப்படிப்பட்ட அனுஷ்கா அவர்கள் சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு படத்திற்கு தற்போது பத்து கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கிட்டு இருக்காங்க அனுஷ்கா ஷெட்டி அவர்கள். இருந்தாலும் படக்குழுவினர் கேட்டாங்க அப்படின்னா சம்பளத்துல டிஸ்கவுண்ட்டும் செய்யறாங்க. அவ்வளவு தங்கமான மனசு நம்ம அனுஷ்கா அவர்களுக்கு. நடிகை அனுஷ்கா அவர்கள் தற்போது ஆந்திர மாநிலத்துல செட்டில் ஆகி இருக்காங்க. அங்குதான் அவங்க ஆடம்பர வீட்டுல வசித்துட்டு இருக்காங்க. ஹைதராபாத்ல ஜூப்ளி ஹில்ஸ் என்று கூறப்படக்கூடிய ஏரியாவில் இவங்களுக்கு பிரம்மாண்டமான பங்களா ஒன்று அமைந்திருக்கின்றது. இந்த வீட்டின் மதிப்பு பனிரெண்டு கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஹைதராபாத்தில் பண்ணை வீடுகளும் இருக்கின்றது. மற்ற நடிகைகளைப் போலவே அனுஷ்கா ஷெட்டிக்கும் கார்கள் என்றால் கொள்ளை பிரியம். இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான டொயோட்டா கொரோலா ஆல்டிஸ் அப்படின்ற காரையும், அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான அவுடி கியூ ஃபைவ் அப்படின்ற காரையும், ஐம்பத்து ஒன்பது லட்சம் மதிப்பிலான அவுடி ஏ சிக்ஸ் என்ற காரையும், இருபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஜீப் காம்பஸ் என்ற காரையும், எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான B M W six series என்று பல கார்களை அனுஷ்கா ஷெட்டி அவர்கள் வைத்திருக்கின்றார். தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக நடித்து கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய அனுஷ்கா ஷெட்டி அவர்கள் ரியல் எஸ்டேட்டிலும் பல கோடி ரூபாயை முதலீடு செய்திருக்கின்றார். இப்படி விளம்பரங்கள், படங்கள், ரியல் எஸ்டேட் முதலீடு அப்படின்னு பல வகைகளில் இருந்து அனுஷ்கா ஷெட்டி அவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டுகின்றது. இவங்களுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட நூற்று அறுபது கோடி ரூபாய் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதன் காரணமாக இவங்க ஒரு சொகுசு வாழ்க்கையையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்து இந்த வரிசையில நான்காவதா நாம பார்க்க போறது நடிகை Nayanthara அவர்கள். தமிழ் திரையுலகம் மட்டுமின்றி மலையாளத்திலையும் இந்தியிலையும் கொடிகட்டி பறக்கக்கூடிய நடிகையாக இருந்தவங்க தான் நடிகை Nayanthara. திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் இல்ல ரொம்பவே மார்க்கெட் போயிடுச்சு அப்படின்னாலும் மிக பெரும் அளவுல ஒரு சொகுசு வாழ்க்கையையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்திருக்கக்கூடிய நடிகை Nayanthara அவர்கள் ஹிந்தியில ஜவான் அப்படின்ற படத்துல கடைசியா நடித்திருந்தாங்க. அந்த படத்துல இவங்க நடித்ததற்காக கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க. நடிப்பை தாண்டி Nayanthara அவர்கள் தயாரிப்பாளராக இருக்காங்க. அதன் மூலமாகவும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. தொழில் அதிபராகவும் வலம் வராங்க. பெண்களின் அழகு சாதன பொருட்களை தயாரிக்கக்கூடிய ஃபெமி நயன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தையும் நடத்திட்டு இருக்காங்க. இதன் மூலமா கோடிக்கணக்கில் வருமானம் வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் மற்ற நடிகைகளைப் போலவே Nayanthara விற்கும் கார்கள் மீது கொள்ளை பிரியம். இவரிடம் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான B M W five series car, Mercedes G L S three fifty D ஒரு கோடி ரூபாய், ஃபோர்டு எண்டோவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து அறுபது லட்சம் ரூபாய் வரும், B M W seven series car, அதாவது ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் இது, இன்னோவா கிறிஸ்டா இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரக்கூடிய கார் இது. இப்படின்னு பல சொகுசு கார்களை Nayanthara வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஹைதராபாத், சென்னை, கேரளா போன்ற இடங்கள்ல இந்தியா முழுவதும் பல இடங்கள்ல Nayanthara விற்கு ஆடம்பர சொத்துக்கள் பல இருக்கின்றது. அதே மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய Nayanthara வின் மூதாதையர் வீடு செழுமைக்கு பெயர் பெற்றது. இதுவும் கோடிக்கணக்கான மதிப்பு போகும். அது மட்டுமல்லாமல் ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாரா ஹில்ஸ் என்ற பகுதியிலேயும் Nayanthara விற்கு வீடுகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான வீடுகள் அங்கே இருக்கின்றது. சென்னையில் பரந்த மாளிகையுடன் தோற்றத்தில் இருக்கக்கூடிய Nayanthara வுடைய வீடு நூறு கோடி ரூபாய் மதிப்புடையது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அதையும் தாண்டி மும்பையில் கடலுக்கு அருகிலேயே ஒரு பிளாட்டையும் வாங்கியிருக்கின்றார். அதனுடைய மதிப்பு அறுபது கோடி ரூபாய் என்றும் சொல்லப்படுகின்றது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தனியாகவே ஒரு தனியார் ஜெட் ஒன்றையும் வாங்கியிருக்கின்றார். அதாவது சொந்தமாக வாங்கி வைத்திருக்கின்றார். அல்லு அர்ஜுன், சிரஞ்சீவி, ஜூனியர் என்டிஆர், ராம் சரண் போன்ற தென்னிந்திய நடிகர்களின் வரிசையில இணைந்திருக்காங்க Nayanthara. குறிப்பாக தென்னிந்திய நடிகைகள்ல சொந்தமாக ஜெட் விமானம் வைத்திருக்கக்கூடிய ஒரே நடிகைனா அது Nayanthara தான். இப்படி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய Nayanthara வுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை தாண்டும் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில கடைசியா ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகை குஷ்பு அவர்கள். தொடர்ந்து நாற்பது வருடங்களுக்கு மேலாக திரைத்துறையில் கலக்கி வரக்கூடிய குஷ்பு அவர்கள் தர்மத்தின் தலைவன் படத்தில் தொடங்கி வருஷம் பதினாறு படத்தின் மூலம் முன்னணி கதாநாயகியாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானாங்க. நாற்பது வருடங்களுக்கு மேலாக தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற சினிமாக்கள்ல கதாநாயகியாகவும் நடித்திருக்காங்க. குணச்சித்திர வேடங்கள்லையும் கலக்கி இருக்காங்க. தொகுப்பாளினியா இருந்திருக்காங்க. ரியாலிட்டி ஷோவில் நடுவராகவும் இருந்திருக்காங்க. விளம்பர படங்கள்ல நடித்திருக்காங்க. குஷ்பு அவர்கள் இரண்டாயிரத்து பத்தில் தடாலடியாக அரசியல்ல நுழைந்தாங்க. திமுகவில் இருந்தாங்க, காங்கிரசுக்கு மாறினாங்க, பாஜகவுக்கு தாவனாங்க. இப்படி அரசியல்லையும் ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காங்க. நடிகர் இயக்குனர் சுந்தர் சியை இரண்டாயிரமாம் ஆண்டில் காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த தம்பதியினருக்கு அவந்திகா மற்றும் அனந்திதா என்ற இரண்டு மகள்கள் இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இத்தனை வருடம் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெருமளவுல பணத்தை சம்பாதித்து இருக்காங்க. ஆரம்ப காலத்துல சென்னை போட் கிளப்பில் வசித்து வந்த குஷ்பு தற்போது கணவருடன் சென்னை சாந்தோமில் வசித்துட்டு வராங்க. எப்போதும் டொயோட்டோ ஃபார்ச்சுனர் மற்றும் மாருதி ஸ்விஃப்ட் காரில் வலம் வரக்கூடிய குஷ்புவுடைய அசையும் அசையா சொத்துக்கள் பல கோடி ரூபாய் இருக்கின்றது. கணவர் சுந்தர் சியுடன் இணைந்து அவுனி சினிமாஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் மூலம் படங்கள் மற்றும் சின்னத்திரை தொடர்களையும் இயக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலமாகவும் கோடிக்கணக்கில் பணம் கொட்டுகின்றது. திருக்கழுக்குன்றம் மற்றும் முட்டுக்காடு ஆகிய பகுதிகளில் சொகுசு பங்களாக்களை வைத்திருக்காங்க. நடிகை குஷ்பு அவர்கள் என்னதான் சாதாரணமான கார்ல வலம் வந்தாலும் அவங்க கிட்ட சொகுசு கார்களும் நிறைய இருக்கின்றது. அரசியல்வாதியாக வந்து பல சம்பாதித்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அதில் வந்த பணத்தை தொழில்கள்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தொழில்களில் முதலீடு பண்ணதன் மூலமாக ஏகப்பட்ட கோடிகளில் பணம் கொட்டுகின்றது. ரியல் எஸ்டேட்ல கால் பதித்திருக்காங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. விளம்பரங்கள் சிலவற்றிலையும் நடித்திருக்காங்க. படங்களில் நடித்ததன் மூலமாக கோடிக்கணக்கில் பணம், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு மூலமாக கோடிக்கணக்கில் பணம், ஏகப்பட்ட இடங்கள்ல சொகுசு பங்களாக்கள், குறிப்பாக வாடகையே கோடிக்கணக்கில் வரும் என்று சொல்லப்படுகின்றது ஆங்காங்கே இருக்கக்கூடிய வீடுகள் மூலமாக. அதையும் தாண்டி மிக முக்கியமாக குஷ்புவிடம் எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கிலோ தங்கமும் எழுபத்தி எட்டு கிலோ வெள்ளியும் இருக்கின்றது. இப்படி ஒரு சொகுசு வாழ்க்கையை நடிகை குஷ்பு அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய கணவரிடமும் கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருக்கின்றது. அதையெல்லாம் சேர்க்காம நடிகை குஷ்புவினுடைய சொத்து மதிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கின்றது என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம்.
நாம் பார்த்த இந்த ஐந்து நடிகைகளில் உங்களுக்கு பிடித்த நடிகை யார் அப்படின்றதையும், இவங்க இந்த மாதிரியான சொகுசு வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன காரணம், அதாவது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்ற விவசாயிக்கு கூட இவ்வளவு பணம் வருவதில்லை, மற்ற தொழில்களில் கூட இவ்வளவு பணம் வருவதில்லை, சினிமா துறையில் பணம் குவிய காரணம் என்ன அப்படின்றதையும், இவங்க வாழ்கின்ற இந்த சொகுசு வாழ்க்கையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து நடிகைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.